ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். இணையதளத்தில் ஒரு தாத்தா பேசுகிற வீடியோ பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. மூக்கையா அப்படிங்கிற முகநூல் பக்கத்திலிருந்து அவர் பேசுகிறாரு. அவருடைய இந்த வீடியோவுக்கு அவர் என்ன டைட்டில் வச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காபாவில் ஆய்வு செய்தாலும் இந்து மத அடையாளமே இருக்கும் அப்படின்னு இந்த பெரியவர் பேசிய அந்த வீடியோ வந்து 22,000 ஷேர்களை கடந்து மிகப்பெரிய வைரலாக போயிட்டுருக்கு. இந்த வீடியோவை நீங்களே பாருங்கள். பார்த்துட்டு இதை பற்றி நீங்கள் உங்களுடைய கமெண்ட்ஸை தெரிவிக்கலாம். Thank you friends.
மதுராவில் உள்ள ஞானவாபி மசூதியில் அங்கு அகழ்வாய்வு செய்தபோது 300க்கும் மேற்பட்ட இந்து கோவில் இருந்ததற்கான ஆதாரங்கள் 300க்கும் மேற்பட்டவை கிடைத்துள்ளதாக சமூக வலைதளங்களில் இது பெரிதாக பகிரப்பட்டு வருகிறது. ஆனால் காட்சி ஊடகங்கள் இதுவரை இந்த செய்தியை ஒளிபரப்பவில்லை. என் பார்வைக்கு தெரிந்தவரை காட்சி ஊடகங்கள் இந்த செய்தியை ஒளிபரப்பவில்லை. எது எப்படி இருந்தாலும் இந்து கோவில் குறித்த ஆவணங்கள் ஞானவாபியில் மட்டுமல்ல, மெக்கா மெதினாவில் உள்ள காபாவில் கூட அதனடியில் தொல்லியல் ஆய்வு செய்தால் அங்கும் இந்து கோவில் இருந்ததற்கான ஆதாரங்கள் கிடைக்கும். 1400 ஆண்டுகளுக்கு முன்பு காபா மக்காவில் உள்ள காபாவில் இந்து கோவில் இருந்தது என்றுதான் வரலாறுகள் சொல்கின்றன. இந்து கோவிலை இடித்துத்தான் அங்கு மசூதி கட்டப்பட்டது. இதுதான் வரலாறு. காபாவில் சென்றாலும் இந்து கோவிலின் அடையாளங்கள் இருக்கத்தான் செய்யும்.